ஹாய், ஹலோ மாமா, ஹாய் சொல்லுங்கள். Good afternoon, good afternoon. வாங்க சாப்பிடலாம். காலையில் வச்ச கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு குழம்பு, முட்டை, அப்பளம், சுட சுட சோறு. வாங்க சாப்பிட்லாம். உங்கள் வீட்டில் இன்றைக்கி என்ன லஞ்சுன்னு சொல்லுங்கள். இது நான் காலையில் செஞ்சது குழம்பு தான். ஆஃப்டர்நூன் லஞ்ச். வேறு எதாவது சொல்ல விரும்பல மாமா மக்களுக்காக. இதான் சோறு, காலையில் வச்ச குழம்பு, சாப்பாடு. ஓகே, உங்கள் வீட்டில் இன்றைக்கி என்ன சாப்பாடு சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் சேனலை. ஆல் என்ற பெல் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ போடுற வீடியோஸ் மோஸ்ட்லி கிடைக்கும். ஓகே, உங்கள் வீட்டில் இன்றைக்கி என்ன லன்ச் சொல்லுங்கள். வாங்க, பாய் மாமா, பாய் சொல்லுங்கள்.
பாய் பாய்.
வாங்க சாப்பிட்லாம் சொல்லுங்கள்.
சாப்பிடலாம், நல்லா சாப்பிடலாம்.
ஓகே, வாங்க, பாய்.